முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மிக விரைவில் பூரண நலம் பெற வேண்டி தமிழகம் முழுவதும் உள்ள திருக்கோயில்களில் தொடர்ந்து சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்று வருகின்றன. அ இ அ தி மு கவினர் மட்டுமின்றி பெருந்திரளான பொதுமக்களும் முதலமைச்சருக்காக மனமுருக பிரார்த்தனை செய்து வருகின்றனர். தஞ்சை பூக்கார தெரு சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் முருகப்பெருமானுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் அமைச்சர் மற்றும் கழக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு வழிபட்டனர். திருச்சி அ இ அ தி மு க சார்பில் தஞ்சாவூர் மேல ஜெயலட்சுமி நகரில் அமைந்துள்ள ஜெயசக்தி விநாயகர் ஆலயத்தில் விநாயக பெருமானுக்கு பல்வேறு மலர்களை கொண்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர், கழக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் திரளாக கலந்து கொண்டனர். புதுக்கோட்டை மாவட்ட அ இ அ தி மு க சார்பில் ஆலங்குடியில் அமைந்துள்ள தான்தோன்றீஸ்வரர் கோயிலில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. அன்னதானமும் வழங்கப்பட்டது. மதுரை மாவட்டம் திருநகரில் உள்ள ஜோதிலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் காஞ்சிபுரம் மேற்கு மாவட்ட அ இ அ தி மு க சார்பில் ஜோதிலிங்கத்திற்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. இதில் கழக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். தலைநகர் டெல்லியில் உள்ள மோதிபாக் பகுதியில் அமைந்துள்ள அம்மன் கோயிலில் டெல்லி வாழ் தமிழர்கள் பால்குடம் எடுத்து வந்து அம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்து சிறப்பு வழிபாட்டில் ஈடுபட்டனர். இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு முதலமைச்சர் நலம் பெற வேண்டி வழிபட்டனர்.